ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஜனவரி 21 2025 ஆண்டு இந்த வருடத்தோட முதல் தேய்பிறை அஷ்டமி தினம். தை செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய ருண விமோச்சன அஷ்டமி. இந்த ஒரு பொருளை தலையை சுற்றி தீயில் எரித்து விடுங்கள். அடுத்த அஷ்டமி திதிக்குள்ள கடன் தீரும். அதிரடி பணவரவு பல வழிகளில் உங்களை தேடி வரும். 2025 ஆண்டு தை மாதத்துல வரக்கூடிய இந்த வருடத்தோட முதல் தேய்பிறை அஷ்டமி திதியானது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வர இருக்கு. ஜனவரி 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 12:45 இந்த அஷ்டமி திதியானது ஆரம்பித்து ஜனவரி 22ஆம் தேதி அதாவது புதன்கிழமை மதியம் 2:51 வரைக்கும் இந்த அஷ்டமி திதியானது வந்துட்டு இருக்கு. பொதுவா அஷ்டமி வழிபாடு அப்படின்னாவே நாம மாலை நேரத்துல செய்வது வந்து சிறப்பு. அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாட்டை நாம ராகு காலத்துல செய்தோம்னா இன்னும் சிறப்பாகவே வந்து சொல்லப்படுது. ராகு கால நேரம் செவ்வாய்க்கிழமையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதியம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் நமக்கு ராகு கால நேரம் வந்துட்டு இருக்கும். அந்த நேரத்துல போய் இந்த வழிபாடு வந்து செய்யலாம். இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்திலும் நாம இந்த வழிபாடு ஒரு 6 மணிக்கு மேலே கூட போய் நீங்க பைரவர் சன்னிதானத்துக்கு போய் இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாட்டை நாம தாராளமா வந்து கடைபிடிக்கலாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே அது ருணம் தீர்க்கக்கூடிய நாள். அதாவது கடனை கரைக்கிறதுக்கு இந்த நாளில் பைரவ வழிபாடு செய்வது அத்தனை சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இன்னும் நிறைய பிரச்சனைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து தீர்றதுக்கு இந்த செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய ருண விமோச்சன தேய்பிறை அஷ்டமி திதியில் பைரவ பெருமான நாம கோவிலில் போய் எப்படி வழிபாடு வந்து செய்யணும், வீட்டில் என்ன ஒரு பரிகாரம் வந்து செய்யணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பார்த்து முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க இன்னைக்கான பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. தேய்பிறை அஷ்டமி திதியில பைரவரை நாம வழிபாடு செய்யறப்போ நமக்கு மன தைரியம் வந்து அதிகரிக்கும். கடன் சுமையிலிருந்து எப்படியாவது வெளிவந்து விடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளேயே வந்து பிறந்துரும். மன தைரியமும் நம்பிக்கையும் வந்துட்டாவே வந்து போதும், நம்ம வந்து பிரச்சனையிலிருந்து வெளி கொண்டு வருவதற்கு ஒரு முதல் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மன தைரியம், நமக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை வந்துருச்சுன்னா எப்படிப்பட்ட பிரச்சனையும் நாம வந்து சமாளிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கே வந்து வந்துடும். அடுத்ததா செவ்வாய்க்கிழமை மாலை உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வந்து போகணும். சிவன் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பைரவருடைய சன்னதி வந்துட்டு இருக்கும். அந்த பைரவருடைய சன்னதிக்கு வந்து போயிட்டு 2 மண் அகல் விளக்குகள் வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த 2 மண் அகல் விளக்குகளில் நாம மிளகு தீபம் இந்த நாளில் கட்டாயம் வந்து ஏற்றி வழிபாடு வந்து செய்யணும். நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்தே இந்த மிளகு தீபம் ஏற்றதற்கான பொருள்களை தயார் பண்ணி எடுத்துட்டு போகலாம். இல்லைன்னா கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் கடைகள் வெளியில் வந்து விற்பாங்க, அதை கூட நீங்கள் வாங்கி தீபம் வந்து ஏற்றிக்கலாம். வீட்டிலிருந்து இப்போ எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா ஒரு காட்டன் துணி, சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்டன் துணி சதுர வடிவத்தில் கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த காட்டன் துணியில் ஒரு 27 மிளகு வந்து வைத்து அதை வந்து முடிச்சு போட்டுட்டு முடிச்சா வந்து கட்டி எடுத்துக்கிறீங்க. எடுத்துட்டு கூடவே நல்லெண்ணெயும் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. 2 அகல் தீபம், தீப்பெட்டி இதெல்லாம் வந்து கொண்டுட்டு போயிடுங்க. அங்கே போயிட்டு அந்த நம்ம கொண்டுட்டு போயிருக்கக்கூடிய அந்த மண் அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வந்து வைத்துட்டு அந்த அகல் விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மிளகு தீபம் ஏற்றுறதுக்காக 27 மிளகை கட்டி எடுத்துகிட்டு வந்தோம்ல, அதை வந்து அந்த அகலில் வந்து வைத்து அது மேலே நல்லெண்ணெய் ஊற்றி நாம் தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்யணும். அப்படி நம்ம கொண்டு போகலைன்னா நீங்கள் கடையில் விற்கிறத வாங்கி அப்படியே அந்த தீபத்தை வந்து ஏற்றிடுங்க. தீபம் வந்து ஏற்றி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவருடைய சன்னிதானத்தின் முன்னாடி வந்து அமர்ந்து கடன் சுமையை தீர்த்து வைக்க வழிகாட்டு கால பைரவா அப்படின்னு மனமுருகி பிரார்த்தனை வந்து வச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து திரும்பி வந்துடலாம். வீடு திரும்பியதும் அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் வந்து முடிச்சிடுங்க. அதாவது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் வேலையெல்லாம் அந்த செவ்வாய்க்கிழமை இரவு வந்து முடிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மிளகு வந்து எடுத்துக்கிறணும். 8 மிளகையும் உங்கள் உள்ளங்கையில் வந்து வச்சுக்கிட்டு உங்களுடைய தலையை ஒரு 8 முறை வந்து சுற்றணும். வலப்பக்கம் இருந்து இடப்பக்கம் மட்டும் சுற்றினா வந்து போதும். வலப்பக்கம் இருந்து இடப்பக்கம் மட்டும் ஒரு 8 முறை இந்த மிளகை வந்து சுற்றிட்டு அந்த மிளகை அப்படியே நாம் நெருப்பில் போட்டு வந்து பொசுக்கணும். நெருப்பில் போட்டு எரிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மண் அகல் விளக்கு வந்து எடுத்துட்டு அந்த சின்ன மண் அகல் விளக்கில் ஒரு கற்பூரம் வந்து வச்சு அந்த கற்பூரத்தை வந்து ஏற்றிட்டு நம்ம தலையை சுற்றி வச்சுருக்கோம் இல்லையா 8 மிளகு, அந்த 8 மிளகையும் அந்த தீயில போட்டு அப்படியே வந்து பொசுக்கிடுங்க. மிளகு அந்த நெருப்பில் வந்து நீங்கள் வந்து போடுறீங்களே, அப்போ போடுறப்போ என்னுடைய கடன் சுமையெல்லாம் இந்த நெருப்போடு நெருப்பாக பொசுங்கி போகணும் அப்படின்னு காலபைரவர்கிட்ட சொல்லிக்கிட்டே அந்த மிளகை நெருப்பில் வந்து போடணும். மிளகு எப்படி அந்த நெருப்பில் வந்து வெடித்து சிதறுதோ அதே மாதிரி உங்களுடைய கடன் சுமையும் வந்து வெடித்து சிதறி போய்விடும். மிளகு வெடிச்சதுக்கப்புறமா கற்பூரம் அணைஞ்சதுக்கப்புறமா அந்த சாம்பலை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு கால்படாத இடத்துல வந்து கொட்டிடுங்க. அவ்வளவுதாங்க பரிகாரம். கை காலை அலும்பிக்கிட்டு நீங்கள் வந்து மறுபடியும் தூங்க போயிடலாம். காலபைரவரையும் குலதெய்வத்தையும் மனதார நினைத்து செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய இந்த ருண விமோச்சன தேய்பிறை அஷ்டமி திதியில இந்த பரிகாரத்தை இரவு நேரம் வந்து செய்து பாருங்க. kala bhairavar கோயிலுக்கு போயும் நீங்கள் வந்து அந்த வழிபாடு வந்து செய்யுங்க. இப்போ ஒரு சிலரால் கோவிலுக்கு அந்த நேரத்தில் வந்து போக முடியல அப்படின்னா நாம சொன்ன செவ்வாய்க்கிழமை என்று வரக்கூடிய அந்த ராகுகால நேரமான மதியம் 3 மணியிலிருந்து 4:30 மணிக்குள்ள உங்கள் வீட்டிலேயே நீங்கள் காலபைரவருடைய திருவுருவப்படம் இருந்தது அப்படின்னா அவருக்கு நீங்கள் விளக்கு வந்து ஏற்றி வைத்துட்டு இங்கே சொன்ன மந்திரங்கள் காலபைரவருடைய 108 போற்றி எல்லாம் வந்துட்டு இருக்குது. அந்த போற்றி சொல்லி கூட நீங்கள் வீட்டிலேயே வழிபாடு வந்து செய்யலாம். அதாவது கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இல்லாதவர்கள், கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த நேரத்தில் கோவிலில் போய் வழிபாடு செய்யுங்க. இப்போ வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அன்று இரவு நீங்கள் வேலை விட்டு வந்ததுக்கப்புறமா கூட இந்த வழிபாட்டை உங்கள் வீட்டில் வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நாம் இங்கே சொன்ன இந்த பரிகாரத்தையும், அதாவது மிளகு வந்து தலையை சுற்றி போகிற பரிகாரம் சொல்ல, அதையும் வந்து செஞ்சுருங்க. அடுத்த தேய்பிறை அஷ்டமி திதிக்குள்ளே நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து குறைந்திருக்கும். வாங்கிய கடனை திருப்பி தருவதற்கு உண்டான வழியை அந்த சிவபெருமான் உங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து காட்டி கொடுப்பார். அப்படி உங்களுடைய கஷ்டத்தில் கொஞ்சம் வந்து குறைஞ்சிருந்தா கூட, அதாவது ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு கடன் வந்து திருப்பி தருவதற்கான ஒரு வழி வந்து கிடைச்சிருக்கும். இல்லைன்னா திடீர்னு ஒரு பணவரவு உங்கள் கைக்கு வந்து வந்திருக்கும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அடுத்த மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியில் உங்களால் முடிஞ்ச பிரசாதத்தை காலபைரவருக்கு வந்து செய்து கொடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கும் நீங்கள் தானமாக வந்து கொடுங்க. கொடுத்துட்டு உங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அது வந்து ஒரே மாதத்தில் வந்து தீராது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் தொடர்ந்து ஒரு 3 மாதம் இந்த தேய்பிறை அஷ்டமி திதி வழிபாட்டை நீங்கள் கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிக்கக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக அதற்கான தீர்வை kala bhairavar வந்து உங்களுக்கு வந்து காட்டி கொடுப்பார். ஏன்னா கலியுகத்தோட கண்கண்ட தெய்வத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவரும் ஒருவர். கூப்பிட்ட குரலுக்கு கூப்பிட்ட உடனேயே ஓடி வந்து நமக்கு துணை செய்யக்கூடியவர். என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், எதிரி தொல்லையாக இருக்கட்டும், நோய் பிரச்சனையாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், உங்களுக்கு தக்க நேரத்தில் உடனே பதில் கொடுக்கக்கூடியவர் kala bhairavar. அதனால நம்பிக்கையோடு kala bhairavar வழிபாடை நீங்கள் கடைபிடிக்கணும். அது மட்டும்தான் முக்கியம். மனதில் தூய்மை வந்துட்டு இருக்கணும். அடுத்தவர்களுக்கு கெடுதல் வந்து நினைக்கக்கூடாது. நம்பிக்கையோடு இந்த ஒரு வழிபாட்டை வந்து செய்து பாருங்க, நிச்சயமா நல்லதே வந்து நடக்கும். பொதுவாக காலபைரவருக்கு பிரசாதம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் வந்து படைக்கிறது ரொம்பவே வந்து சிறப்பு. சர்க்கரை பொங்கல் வந்து வைக்கலாம், எலுமிச்சை பழ சாதம், இப்படி உங்களால் எது முடியுமோ அதை செய்து கொண்டு போய் நீங்கள் கோவிலில் வந்து காலபைரவருக்கு நெய்வேத்தியமாக வைத்து அந்த பிரசாதத்தை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் தானமாக வந்து கொடுத்து பாருங்க. நிச்சயமாக நல்லதே வந்து நடக்கும். உங்கள் பிரச்சனைகளுக்கும் ஒரு விடிவு காலம் வந்து பிறந்திருக்கும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே காலபைரவருடைய அருள் கட்டாயம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.